தீப்பெட்டி தொழிலுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பினை கண்டித்து கோவில்பட்டியில் திமுக எம்எல்ஏ கீதா ஜீவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சியினர் பங்கேற்றனர். பகுதி நேர தீப்பெட்டி தொழிலுக்கு விதிக்கப்பட்ட பதினெட்டு சதவீத வரியை பன்னிரண்டு சதவீதமாக குறைக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இந்த தீப்பெட்டி தொழிலை நம்பியுள்ள தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் பகுதி நேரம் மற்றும் முழு நேர இயந்திர தீப்பெட்டி தொழிலுக்கு இடையே வரி வித்தியாசம் இருக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
தெரியுமா, அவங்க வந்து சொத்து வரி நீக்கியிருக்காரு இவர் வந்த அப்புறம் அவங்களுக்கு ஊக்குவிப்புன்னு சொல்லிட்டு அரசு பீஸாக்கு வெறும் அஞ்சு சதவீதமா, கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு சதவீதமா, அந்த தீப்பெட்டி தொழிலுக்கு அது போல பதினெட்டு சதவீதம் போது இது முற்றிலுமாக இந்த பகுதியில் ஒடுங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பெண்கள் தான் பணி செய்கிற இந்த தீப்பெட்டி தொழில் வந்து நசுங்கிச்சுன்னா நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு இழக்க நேரிடும். அதனால இதை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மாநில அரசாக இருக்கக்கூடிய எடப்பாடி அரசும் இதில் கவனம் எடுத்து அவருடைய மாநில பங்கை நாங்கள் வேண்டான்னு சொல்லி கூட நம்முடைய சிறு குறு தொழில்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக தீப்பெட்டி, பட்டாசு போன்ற தொழிலெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்னைக்கு.